அகரத்தின் அன்பு வணக்கங்கள். பொதுவாக நாம் ஒருவரை திட்ட வேண்டுமென்றால் சர்வ சாதாரணமாக மூதேவி என்று திட்டிவிடுவோம். ஆனால் மூதேவி என்பது திட்டக்கூடிய சொல்லா என்றால் கண்டிப்பாக கிடையாது. நம்முடைய சமுதாயம் பல நல்ல சொற்களையெல்லாம் திரித்து தவறான சொல்லாக மாற்றிவிட்டது. இந்த கேடுகெட்ட சமுதாயம் நாகரிகம் என்ற பெயரில் நாட்டையே நாசமாக்குகின்றது. ஒரு தவறான பெயர் உச்சரிப்பால் நம்முடைய தமிழர்களுடைய குலதெய்வமான மூத்த தெய்வத்தை வழிபட மறந்து போனோம். நம்முடைய கொற்றவை தெய்வத்துடன் வணங்க வேண்டிய தெய்வத்தை மறந்து வணங்காமல் போனோம். அந்த தெய்வத்தை வணங்கினால் செல்வம் பெருகும் என்பதனை திட்டமிட்டு மறைத்த கொடுமை. நம் முன்னோர்களின் தெய்வத்தை நம் வாயாலேயே அவள் மூதேவி தெய்வம், அவளை வணங்கினால் அமங்கலம்தான் நடக்கும். நம்முடைய மூத்த தெய்வத்தை வணங்காமல் போனோம். உண்மையில் மூதேவி என்பவள் யார்? அவளை வணங்கினால் என்ன நன்மை உண்டாகும் போன்ற ஆன்மீக தகவல்களைத்தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். தமிழரின் வழிபாடு இயற்கை வழிபாட்டிலிருந்து தொடங்குகிறது. மரங்களை வழிபடும் மரபுக்கு கந்தழி என்று பெயர். தங்களை காப்பாற்றுவதற்காக யுத்த களத்திற்குச் சென்று உயிரிழக்கும் வீரர்கள் தலைவர்களின் நினைவாக ஒரு கல்லை நட்டு அதை கடவுளாக வழிபடுவார்கள். அதற்கு நடுகல் வழிபாடு என்று பெயர். இவை அனைத்தையும் விட மேலானது பெண் தெய்வ வழிபாடு. மாரி தெய்வமாக மழையையும், நீராமகளிராக நதிகளையும், தாய் தெய்வமாக கொற்றவையையும் வழிபடுவது தமிழ் மரபு. நம்முடைய பெண் தெய்வமான கொற்றவைக்கு அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் அதிகமாக பாடப்படும் தெய்வம் இந்த மூதேவி. இந்த தெய்வத்தை தவ்வை என்ற பெயரிலும் பல இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எப்படி நம்முடைய முன்னோர்களை மூதாதையர் என்று அழைக்கிறோமோ அப்படித்தான் மூத்த தேவிக்கு மூதேவி என்ற பெயர் வந்துள்ளது. இந்த தவ்வை செல்வத்தின் அடையாளமாக கருதப்படும் திருமகளுக்கு அக்காவாகும். இவளை அதிகமாக வயல்வெளிகளில் தெய்வமாக வைத்து வணங்கியுள்ளனர் நம் முன்னோர்கள். ஏனென்றால் உரத்தின் அடையாளம் தவ்வை, நெற்கதிர்களின் அடையாளம் திருமகள். நெற்கதிர்கள் செழித்து வளர வேண்டுமென்றால் உரம் மிக அவசியம். இங்கே உரமாக திகழ்பவள்தான் தவ்வை. அதன் காரணமாகவே பெரும்பாலான தவ்வைச் சிற்பங்கள் வயல்வெளிகளை ஒட்டியே கிடைத்திருக்கின்றன. தவ்வையின் கொடி காக்கை கொடி, வாகனம் கழுதை, அவளின் கையில் துடைப்பம் இருக்கும். எப்படிப்பட்ட அடையாளங்களை கொண்டுள்ளதாலேயே அந்த தெய்வத்தை துஷ்ட தெய்வமாக மாற்றிவிட்டார்கள். தற்போது கூட நம் வீடுகளில் வீட்டைச் சுத்தப்படுத்தும் துடைப்பத்தை மிதிக்கக்கூடாது என்று சொல்வது வழக்கம். அதேபோல் என்னை பார் யோகம் வரும் என்று ஒவ்வொரு வீடுகளிலும் தொங்குகின்ற அட்டைகளை நாம் காண முடியும்.
நாம் அவளை வணங்க மறுத்தாலும் இப்படிப்பட்ட செய்கையால் அவளுக்கு மரியாதையை நமக்கு தெரியாமலேயே கொடுத்து வருகிறோம். மகாலட்சுமியின் மூத்த சகோதரியான இவர் தீமை என்றால் என்ன என்பதை எடுத்துக்காட்டி உயிரினங்களை நல்வழிப்படுத்துகின்றார் என்று சொல்லப்படுகிறது. விஷ்ணுவினால் தோற்றம் தரப்பட்டவளே இந்த மூதேவி. எனவே மகாலட்சுமியைப் போலவே வணங்க வேண்டியவர் இந்த தவ்வை ஆகும். நம்முடைய கஷ்டங்களை, கெடுதலை நம்மிடமிருந்து வெளியே விரட்டி அடிப்பவள்தான் மூதேவி. மூதேவிக்கு ஜேஷ்டா தேவி என்று மற்றொரு பெயரும் உண்டு. ஜேஷ்டா என்றால் முதல் என்று அர்த்தம். மூத்தோள் என்றும் சொல்வார்கள். இந்த ஜேஷ்டா தேவியை மனதார பிரார்த்தனை செய்து வழிபட்டால் மனதில் குழப்பம் நீங்கி நிம்மதி கிடைக்கும், வறுமை நீங்கி செல்வம் தங்கும். அதேபோல நெற்கதிர்கள் ஸ்ரீதேவி என்றும் நெற்கதிர்கள் விளைவதற்கு கருப்பு நிறத்தில் உரமாக இருக்கக்கூடியதை மூதேவி என்றும் அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். அதாவது அழுக்கு படிந்த கருப்பான உரத்தை மூதேவிக்கு இணையாக சொன்னதால் மூதேவி அழுக்கு படிந்த சுத்தம் இல்லாத ஒரு தெய்வம் என்று மக்களின் மனதில் பதிந்துவிட்டது. ஆனால் மூதேவி விளைச்சலுக்கு அதிபதியாவார். விவசாயத்தின் காவல் தெய்வமும் கூட. மேலும் இந்த தவ்வையை 7 கன்னிமார்களில் ஒருவராக நம்முடைய முன்னோர்கள் வழிபடப்பட்டு வந்துள்ளனர். 7 கன்னிமார்களில் தவ்வை குழந்தை பேறு தரும் தெய்வமாக வழிபடப்பட்டுள்ளனர். 7 கன்னிமார்களில் ஒருவராக வழிபடப்பட்டு பிறகு தனியாக பிரிக்கப்பட்டாள். மூதேவி குறித்து புராணங்களில் பல கதைகள் உள்ளன. ஒருமுறை சகோதரிகளான ஸ்ரீதேவி மூதேவிக்கும் தங்களில் யார் அழகு என்பதில் சண்டை வந்துவிட்டதாம். இதற்கு விடை கேட்டு இருவரும் நாரதரிடம் சென்றார்கள். அங்கு சென்று தேவியர்கள் இருவரும், நாரதரே, எங்கள் இருவரில் யார் அழகு என்று கேட்டார்கள். அதனை கேட்ட நாரதருக்கு தர்ம சங்கடமாகி போனது. நாரதருக்கோ என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை. லட்சுமிதான் அழகு என்றால் மூத்த தேவிக்கு கோபம் வந்து தன்னுடைய வீட்டிலேயே தங்கிவிடுவாளோ, அல்லது மூத்த தேவிதான் அழகு என்றால் லட்சுமி கோபித்து கொண்டு தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறி விடுவாளோ என்று பயந்த நாரதருக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஸ்ரீதேவி வரும்போது அழகு, மூத்த தேவி போகும்போது அழகு என்றார். இதனாலேயே மூதேவி வீட்டை விட்டு வெளியேறுவதே நன்மை என்று பலரும் இதற்கு தவறான அர்த்தம் புரிந்து கொண்டார்கள். துஷ்டத்தின் சக்தியாக நினைத்துக் கொண்டு இவரது பெயரை உச்சரிக்கவே கூடாது என்றெல்லாம் நம்மவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். மூதேவி பிறப்பு பற்றி மற்றொரு புராண கதையானது சொல்லப்படுகிறது. அதாவது அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது ஆலகால விஷத்துடன் ஒரு பெண்ணும் தோன்றினாள்.
அவர் பெயர் ஜேஷ்டா தேவி, அதாவது மூதேவி. அவ்வாறு பாற்கடலில் தோன்றிய பல பொருட்களையும் பலர் விரும்பி எடுத்துக்கொண்டனர். ஆனால் ஜேஷ்டா தேவியை யாரும் விரும்பவில்லை, ஏற்கவும் இல்லை. அவளை துரத்தினர். இந்நிலையில்தான் தேவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு முடிவு செய்தனர். அதாவது பிரபன் என்ற ஒருவனை படைத்து அவனுக்கு ஆசை வார்த்தைகள் கூறி ஜேஷ்டையை மணக்கச் செய்ய வேண்டும் என்று அனைத்து தேவர்களும் முடிவு செய்தனர். அதன்படியே பிரபன் என்ற இளைஞனை படைத்தார்கள். பிறகு ஜோஷ்டாதேவியின் அழகை பற்றியும் அவளின் அதிர்ஷ்டத்தை பற்றியும் கூற ஆரம்பித்தனர். அதனையெல்லாம் உண்மை என்று நம்பிய பிரபன் ஜேஷ்டையை மணந்து கொண்டான். பிறகு அவளை அழைத்துக் கொண்டு நல்லவர்கள் மட்டுமே வாழும் ஊர்களுக்குச் சென்றான். ஆனால் ஜேஷ்டாதேவிக்கு அவ்வூரில் தங்க முடியவில்லை. மேலும் கணவன் அவளை தங்க வைப்பதற்காக பல இடங்களுக்கு அழைத்து சென்றான். ஆனால் அவளோ அவன் செல்லும் இடங்களில் எல்லாம் தங்க முடியாது என்று அவனை அலைக்கழித்துக் கொண்டே இருந்தாள் தேவி. இதனால் கோபம் கொண்ட பிரபன் அவள் செய்கைக்கான காரணத்தை கேட்டான். அப்போது அவள் நல்லவர்கள் இருக்கும் இடங்களிலும் யாகம் முதலிய நல்ல காரியங்கள் நடைபெறும் இடங்களிலும் தான் இருக்க முடியாதென்பதை அவனுக்கு விளக்கினாள். அப்போதுதான் அவள் சுயரூபம் அவனுக்கு தெரிய வந்தது. எனவே அவளிடமிருந்து தான் பிரிய வேண்டும் என முடிவெடுத்தான். எனவே பலவாறாக சிந்தனை செய்தான். கடைசியில் அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. நேராக அவளிடம் சென்று, அன்பே, உன் நிலைமையைப் பற்றி நான் நன்றாக புரிந்து கொண்டேன். எனவே நீ தங்கும் தக்க இடத்தை நான் பார்த்து வருகிறேன். எனவே நீ இந்த குளக்கரையிலேயே எனக்காக காத்து கொண்டிரு என்று கூறிவிட்டு அவன் மட்டும் தனியாக சென்றான். அப்போது அவள் தன் ஆகாரத்துக்கு வழி செய்யுமாறு கேட்டாள். உடனே பிரபன், கண்ணே, யார் ஒருவர் பூஜை செய்யவில்லையோ அவர்களின் பொருள் எல்லாம் உன்னையே சேரும் என்று கூறி விடை பெற்றுச் சென்றான். நெடுநேரமாகியும் தன் கணவன் திரும்பி வராததைக் கண்ட தேவி கணவரைத் தேடிப் புறப்பட்டாள். மகாலட்சுமி விஷ்ணு பகவானின் கால்களில் விழுந்தாள். நிகழ்ந்ததையெல்லாம் எடுத்து கூறி கதறி அழுதாள். அவளுக்கு திருமால் ஆறுதல் கூறி அவள் கணவன் திரும்பி வரும் வரை ஒரு நிரந்தர இடத்தை காட்டினார். அதாவது, யாரொருவன் என்னை பூஜித்து சிவபெருமானை நிந்தனை செய்வானோ அவன் வீட்டில் நீ தாராளமாக தங்கலாம். அவன் வீட்டிலேயே நீ தங்கி அவனின் பொருட்களையே பயன்படுத்தி நீ சாப்பிட்டு வரலாம் என்றும் கூறி அவளை சமாதானப்படுத்தினார். திருமால் கூறிய வண்ணம் தனக்கொரு இடத்தை தேடிச் சென்றாள் ஜேஷ்டாதேவி. இன்னமும் தன் கணவனை தேடி அலைந்து கொண்டுதான் இருக்கிறாள். அப்போது முனிவர்கள் ஜேஷ்டியை தன்னிடம் நெருங்க விடாது இருக்க என்ன வழியை கடைபிடிக்க வேண்டும் என்று சூதரை கேட்டனர். அப்போது சூதர் விஷ்ணு பகவானின் அரிய திருநாமமான அஷ்டாட்சரியை எவன் ஒருவன் பக்தியுடன் ஜபித்து வருகிறானோ அவனிடம் ஜேஷ்டாதேவி ஒருபோதும் நெருங்க மாட்டாள்.
அந்த இடத்தில் லக்ஷ்மி வாசம் செய்கின்றாள் என ஒதுங்கிச் சென்று விடுவாள் என்று கூறினார். இதுவே தவ்வை என்று சொல்லக்கூடிய ஜோஷ்டா தேவி பிறந்த கதையாக புராணத்தில் சொல்லப்பட்டுள்ள கதையாகும். நம் தமிழகத்தில் பல இடங்களில் தவ்வையை வழிபடப்பட்டுள்ளனர். பல்லவர்கள் அமைத்த கோயில்களில் தவ்வைக்குச் சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடைபெற்றுள்ளது. நந்திவர்ம பல்லவன் தவ்வையை குலதெய்வமாக வழிபாடு செய்துள்ளார். பல்லவர்கள் காலத்திற்குப் பிறகு பிற்காலச் சோழர்களின் காலத்திலும் தவ்வை வழிபாடு இருந்துள்ளது. பொதுவாக தவ்வை வழிபாடு என்பது திருச்சி மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் அதிகமாக காணப்படுகிறது. தவ்வையை வண்ணார்கள் எனப்படும் இனத்தவர்கள் ஏகவேணி என்ற பெயரில் வணங்குகின்றனர். இவர்களை ஏகாளி அம்சத்தினர் என்றும் அழைக்கின்றனர். தவ்வையை மூலவராகக் கொண்ட கோயில்கள் தமிழ்நாட்டில் இல்லை. தவ்வை தனியாகவோ மகன் மற்றும் மகளுடன் ஒரே பீடத்தில் அமைத்து வணங்கும் வழக்கம் மட்டுமே உள்ளது. நம் தமிழகத்தில் எண்ணற்ற கோயில்களில் தவ்வை சிலையானது உள்ளது. சில இடங்களில் விவசாய நிலங்களின் மத்தியில் தவ்வையின் சிலையானது காணப்படுகிறது. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள், கோயில் வரலாறுகள் போன்றவற்றை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.